கைவாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க உட்காந்துருங்கண்ணே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தனுஷா ஆடியோ உரிமையாளர் சார்பாக கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாட்டரசு கோட்டை மண்ணின் வைனார் கண்மணி கருப்பர்கள் சார்பாக கண்மணி கருப்பர்கள் இணைந்து SPA பொன்னாம்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அப்போ வாடிவாசல் விழா கமிட்டி ஒரு 4 பேர் வெளியே எல்லாரும் உள்ள வராதீங்க. மாட்டுக்காரர் டீம்காரர் ஒரு பேர் மற்ற ஆளுங்க வராதீங்க. வாடிவாசல் போய் நில்லுங்க. ரெண்டு பேரும் நில்லுங்க கூட உங்களுக்கு தான் தெரியும் யார் யார் வெளியூர் யார் விழா கமிட்டினா. மாட்டுக்கு 4 பேர் மட்டும் வாங்க, போய் மாட்டுக்காரங்க உள்ள வராதீங்க. 4 பேர் மட்டும் வாங்க. 4 பேர் உள்ள வந்தீங்கன்னா மாட்டை திருப்பி விட்டுருவாங்க. விழா கமிட்டி சொல்லிட்டாங்க, மாட்டை திருப்பி விட்டுருவாங்க. பாத்துக்கோங்க, மாட்டை திருப்பி விட்டுருவாங்க. டீமு கரெக்டா 10 பேர் தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது. இந்த வழி அடைச்சு விட்டாங்க, இந்த பக்கம் வந்துருவாங்க. இது கம்பு போட்டு அடைச்சு விட்டாங்க. தேவை இந்த கொஞ்ச நேரம் தான் இருக்கு, எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பரிசு நிலை நாட்டிடா. சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணில் மைந்தர் நாட்டரசன் கோட்டைக்கு சொந்தக்காரர் கண்மணி கருப்பர் குழு இணைந்து பொன்னாம்பட்டி SPA நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா, கட்டுடல் வேலியா, கருமைய நாயகா.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இருந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்காக என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். அந்த கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரிக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடமா, இல்லை பொன்னா பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணின் வரலாறு தனி, வட மஞ்சு விரட்டுக்கு என்று தனி புகழ் பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆவணக்காடு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் மற்றும் வடசென்னை உருத்தான உறவுகள் பிள்ளைவயல் காளியம்மன் குழு சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா துவங்கி இதோ சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் காளி காலை நீங்க துள்ளி கூட வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் மதுரை சிவகங்கை மாவட்டம் தான் நாட்டரசன் கோட்டை என்றாலே அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினா நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர்கள் இணைந்து SPA பொன்னாம்பட்டி வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடமா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? சிவகங்கை மாவட்டம் ஆவார காடு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. ஆவார காடு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்ட மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழா ஊர் பொதுமக்கள் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா ஈரோ துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாட்டுப்பிடி வீரர்களை மாட்டுப்பிடி உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை அப்ப வாங்க வாங்க. அது யாரு கயிறு வச்சுக்கிறது? அப்ப கயிறு வச்சுக்கிறது யாரு உட்காருங்க. இந்த மாட்டுக்கு அப்ப மாட்டுக்கார உட்காருங்க. அப்ப மாட்டுக்கார உட்காருங்க. அவங்க யார் கயிறு வச்சுக்கிற?
கால் தாங்குதான் இங்கே வந்து சொல்லுங்க. அங்கே இருந்து இங்கே வந்து எதிர்த்து அப்படியே. ரமேஷ் பைக்கில் பைக் உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு 401 சிறப்பு பரிசு. அப்போ வெளியில யாரும் பேசக்கூடாது. வேணா இங்க வந்து சொல்லுங்க. யாராவது ஒரு ஆள் வாங்க. எதுக்கு அங்கே இருந்து கட்டா இருக்கிறது தெரியுமா? கேட்குமா? சொல்லு கேட்குமா? வா நிப்பாட்டி வா. வீரர்கள் வெற்றி சொல்லுவா. எஸ்பி பொன்னாம்பட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாடு உடம்பு சரியில்லை, காலில் அடி. நாடரசு கோட்டை கண்மணி கருப்பன்.